வணக்கம். நாலடியாரில் தாளாண்மை அப்படின்ற அதிகாரத்திலிருந்து ஒரு ஒரு மூன்றே மூன்று பாடல்கள். இது இது வந்து ஒருத்தங்களுக்கு வந்து உஜ்வல் அப்படின்னு ஒரு ஒருத்தங்க வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு பரீட்சை இருக்குது அப்படின்றதுனால ஒரு அவசர பதிவாக இந்த மூணை மட்டும் இன்றைக்கி நம்ம பதிவு பண்ணுறோம். இதனுடைய முழு பதிவு விரைவில் வரும்.
ஆடுகோ டாகி அதிரிடை நின்றதூஉம் காழ்கொண்ட கண்ணே களிறணைக்குங் கந்தாகும்; வாழ்தலும் அன்ன தகைத்தே ஒருவன்றான் தாழ்வின்றித் தன்னைச் செயின்.
இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காட்டில் வந்து செடிகள் வளர்ந்து கொண்டிருக்கும். அப்போ அந்த காட்டில் இருக்கக்கூடிய செடி சின்ன செடியாக இருக்கும்போது எப்படி இருக்கும், அதாவது காற்று எப்படி எந்த பக்கம் வீசுகிறதோ அந்த பக்கம் அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு கொடுத்து அப்படியே இருக்கும். இப்படி தான் அந்த மரம் இருக்கும். ம அதாவது மரத்திற்கு முந்தின நிலை. அதுக்கப்புறம் நாள் போக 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 என்ன ஆகும் அப்படின்னா, அந்த இலசாக இருந்த அந்த மரம் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஒரு மரமாக ஆகிடும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, வைரம் பாஞ்சது, அந்த மாதிரி அவ்வளோ ஒரு வலிமை மிக்க ஒரு மரமாக மாறிவிடும். அப்போ எந்த ஒரு மரம் காற்று இப்படி அசைக்க அது காற்றுக்கு தகுந்த மாதிரி ஆடிட்டு இருந்ததோ, அதே மரம் இன்றைக்கி நல்ல ஒரு நிலையாக அவ்வளோ ஒரு வலிமையான ஒரு மரமாக மாறி விடுகிறது. எந்த அளவுக்கு அப்படின்னா, அதில் போய் யானைகள் எல்லாம் உரசிக்கொள்ளும். யானையை வந்து அந்த மரத்துக்கு கட்டி போடலாம். ஒரு யான் ஆண் யானையை வந்து அதுக்கு கட்டி போட்டோம் அப்படின்னா யானைக்கு யானைக்கு என்ன ஒரு பலம் இருக்குது, அந்த பலத்தை விட அதிகமான பலம் இதுக்கு வரும். அது போல தான் ஒருவர் வந்து எவ்வளோதான் வந்து ஒரு தாழ்ந்த ஒரு நிலையில் இருந்தாலும் அவருடைய முயற்சி, அந்த முயற்சியை செய்து கொண்டே இருந்தால் அப்படின்னால் அந்த முயற்சியினால் அவர் வந்து ஒரு பெரிய நிலைக்கு வருவார் என்பது இந்த பாடல் நமக்கு கூறுகிறது.
உறுபுலி ஊனிரை யின்றி ஒருநாள் சிறுதேரை பற்றியும் தின்னும்; அறிவினால் காற்றொழில் என்று கருதற்க கையினால் மேற்றொழிலும் ஆங்கே மிகும்.
இந்த பாடல் என்னென்னா, பொதுவாக நம்ம சொல்லுவோம் எப்பவுமே, புலி வந்து பசித்தாலும் புல்லை தின்னாது அப்படின்னு. ஆனால் நிஜம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பசி வந்ததுன்னு வைத்துக் கொள்ளுங்கள் புலிக்கு, அதுக்கு வந்து இரையே கிடைக்கவில்லை. அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, தேரை இருக்கு இல்லையா, தேரை வந்து நம்ம கிட்டத்தட்ட வந்து தவளை மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் பறக்கும் நல்லா, இங்கேருந்து அங்கே குதிச்சு குதிச்சு அப்படி பறக்கக்கூடியது. அப்போ ரொம்ப பசி எடுத்தது அப்படின்னா அந்த தேரை எடுத்து சாப்பிடும். அது போல தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த ஒரு வேலை எந்த ஒரு வேலையாக இருந்தாலும், இது என்ன, இது இந்த வேலை போய் ஒரு வேலையா, இதை நான் செய்யலாமா, இது ஒரு அற்பமான வேலையாச்சு, அதாவது அற்பமான வேலை அப்படின்னா நம்ம சொல்கிறதுனா அந்த எந்த ஒரு செய்யக்கூடிய நல்ல வேலை, சமுதாயத்துக்காக நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு நல்ல வேலை, நம்மளுடைய தொழிலே எடுத்துக்கோங்க, எந்த ஒரு தொழில் செய்தாலும் அது சின்ன தொழில் அப்படின்றது எதுவுமே கிடையாது. நம்ம வந்து சாதாரண தொழில் அப்படின்னு எதையுமே எண்ணிக்கொள்ளக்கூடாது அப்படின்னு தான் இந்த பாடலில் சொல்கிறாங்க. அப்போது எந்த ஒரு செயல், எந்த ஒரு அற்பமான தொழில் அப்படின்னு எதையுமே எண்ணாமல் அந்த தொழிலையே நம்மளுடைய திறமையால் நம்மளுடைய அறிவினால் சிறப்பாக செய்தோம் என்றால் அந்த தொழிலும் நமக்கு ஒரு பெரும் உயர்வை தரும் அப்படின்னு இந்த பாடல் நமக்கு கூறுகிறது.
நல்ல குலமென்றும் தீய குலமென்றும் சொல்லள வல்லாற் பொருளில்லை; தொல்சிறப்பின் ஒண்பொரு ளொன்றோ தவங்கல்வி யாழ்வினை என்றிவற்றான் ஆகும் குலம்.
இந்த பாடல் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம சொல்கிறோம் இல்லையா, இது வந்து நல்ல குலம், இது வந்து தீய குலம், அதாவது அந்த மாதிரியான ஒரு பாகுபாடுகள் இதெல்லாமே வந்து பொருள் அளவில் வந்து நிர்ணயிக்கப்படுகிறது இல்லை. அப்போ எது இதெல்லாம் நிர்ணயிக்கப்படுகிறது, எதனால் இதை நிர்ணயம் செய்யப்படுகிறது அப்படின்னால், ஒரு நல்ல குலம் அப்படின்னு நீங்கள் எதை வைத்து சொல்லலாம் அப்படின்னால், நல்ல ஒரு சிறப்பு மிக்க ஒரு பாரம்பரியம், ஒரு சிறப்பு மிக்க ஒரு பழமை அப்படின்னு சொல்லலாம். அப்போ அது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறந்த விதமான ஒரு கல்வி, தவம். நம்ம வந்து ஒரு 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 சில விஷயத்துக்கெல்லாம் தவம் இருக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான தவங்கள். அடுத்தது ஆழ்வினை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய முயற்சி. அப்போ இதெல்லாம் எந்த இடத்துல ஓங்கி இருக்கிறதோ, எந்த இடத்தில் இருக்கிறதோ அதை ஒரு நல்ல குலம் அப்படின்னு நம்ம கூறுகிறோம். ஸோ பொருளின் அடிப்படையில் நல்ல குலம் தீய குலம் என்பது கிடையாது, இதன் அடிப்படையில் தான் அமைகிறது அப்படின்னு இந்த பாடல் கூறுகிறது.